ஸோ வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்சல்யூட் வெர்சஸ் ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது இம்பார்ட்டன்ட். ஒரு எக்ஸல் ஷீட்டில் வந்து இந்த டேட்டா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஸோ இது எங்கே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நான் வரக்கூடிய வீடியோஸில் நான் சொல்கிறேன். பட் இதோட கான்செப்ட் என்ன அப்படிங்கிறது நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து ரிலேட்டிவ் ஆப்ஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட இந்த மாதிரி ஒரு டேட்டா இருக்குது. ஸோ 1 2 3 4 5 6 அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே, இந்த டேட்டாவை நான் இந்த இடத்துலையும் வந்து ரெப்ளிகேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா is equal to அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஒரு Formula யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா is equal to இல்லை ப்ளஸ் அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கலாம், மைனஸில் கூட ஆரம்பிக்கலாம். மைனஸில் ஆரம்பிச்சிங்கன்னா ஆன்சர் வந்து நெகட்டிவ்லேயே வந்து வரும். ஸோ நார்மலாக ஒரு ஃபார்முலாவை நீங்கள் யூஸ் போடுறீங்க அப்படின்னா is equal டுலேருந்து ஆரம்பிக்கிறது அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு ஃபார்மேட். ஓகே, ஸோ அந்த ஃபார்மேட் நம்ம எக்ஸலில் வந்து ஒரு ஃபார்மேட், ஒரு டிசிப்ளின்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அந்த டிசிப்ளின்ஸை யூஸ் பண்ணல அப்படின்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் வந்து தப்பாக போயிடும். ஸோ அதனால் வந்து ஸோ ஒரு ஃபார்மேட் இருக்குது அப்படின்னா அந்த ஃபார்மேட்டை நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் எந்த Formula நீங்கள் போட்டாலும் is equal to அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். சரி, நான் இப்போ வந்து is equal to போடுறேன். Is equal to போட்டுட்டு இந்த செல்லை ரெஃபர் பண்ணுறேன். இந்த செல்லை ரெஃபர் பண்ணுறேன். இதை நான் வந்து அந்த வீடியோஸ்லேயே சொன்னேன். செல், அதாவது உங்களுக்கு ஒர்க் ஷீட் இருக்குன்னா அந்த ஒர்க் ஷீட்குள்ளே இருக்கிறது வந்து செல் அப்படின்னு. ஸோ இந்த செல்லை ரெஃபர் பண்ணும்போது அது என்ன காமிக்குதுன்னா N10 உடைய செல்லை ரெஃபர் பண்ணுமான்னு கேட்குது. நான் என்ட்ரு கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த செல்லை ரெஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ இது அப்படியே வந்து நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக எனக்குன்னா 1 2 3 4 5 6 அப்படின்றத வருது. ஸோ இப்போ நான் வந்து இந்த ஒரு எக்ஸல் ஷீட்டில் நான் ஒரு இடத்துல தான் நான் ரெஃபர் பண்ணேன். பட் ஆனால் எக்ஸல் ஷீட் என்ன பண்ணுதுன்னா எல்லா இடத்தையும் கரெக்டாக வந்து அந்த அடுத்தடுத்த ரோக்கு வந்து கொண்டு போகுது. ஸோ இதோட பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா Relative Reference. So உங்களுடைய ரோவும் காலமும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதாவது நான் இப்போ சாரி, இந்த காலம் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் இந்த ஒரு இடத்துல தான் இந்த மாற்றினேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் Formula வந்து இப்படி போட்டேன் அப்படின்னா எனக்கு காலம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதை வந்து அப்படியே வந்து பேஸ்ட் பண்ணி இப்படி போடுறேன். ஸோ நான் இதை ரெஃபர் பண்ணுறேன், is equal to இதை ரெஃபர் பண்ணுறேன். ரெஃபர் பண்ணி இதை காப்பி பண்ணேன்னா எனக்கு அந்த ரோல வந்து எதுவுமே சேஞ்ச் ஆகாது. சாரி, காலத்தில் வந்து எதுவுமே சேஞ்ச் ஆகாது, ரோ மட்டும் சேஞ்ச் ஆகும். பட் நான் இந்த மாதிரி போடும்போது காலத்தில் போடும்போது என்ன ஆகுதுன்னா எனக்கு காலம் மட்டும் சேஞ்ச் ஆகுது. ஸோ ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ரோ மட்டும் சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ இதோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ். ஸோ எக்ஸலில் அந்த Formulas வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா இந்த ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ் மூலமாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பேர் வந்து relative reference. Both the row and column change based on their relative positions. In this case, as the row changes, that's the row relative reference. So இதுதான் நம்ம வந்து இப்போ பார்த்தோம். சரி, இப்போ அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து இந்த இடத்துல 1 அப்படிங்கிறது தான் எல்லா இடத்துலையும் எனக்கு வரணும் அப்படின்னா, நான் வந்து இப்போ நான் இதை செலக்ட் பண்ணி ட்ராக் பண்ணோம் அப்படின்னா அது என்ன வரும்னா 1 2 3 4 5 6 தான் வரணும். பட் எனக்கு வந்து இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து அந்த ஃபுல்லாக டைனமிக்காக இருக்காமல் ஸ்டாட்டிக்காக இருக்கணும் அப்படின்னா, ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதோட பேர் தான் வந்து அப்சல்யூட். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் பண்ணணும். ஒன்று வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி, அதாவது ரோக்கு முன்னாடி ஒரு டாலர் சிம்பிள் போடணும். ஸோ காலத்துக்கு முன்னாடி ஒரு டாலர் சிம்பிள் போடணும். இதே மாதிரி ஒரு டாலர் சிம்பிள் போடும்போது அது என்ன பண்ணிக்கணும்னா ரோவையும் காலத்தையும் ஃப்ரீஸ் பண்ணிக்கிறோம், அதை மாற விடாது. ஸோ இப்போ நான் வந்து அப்படியே ட்ராக் பண்ணுறேன், எனக்கு கரெக்டாக வருது. ஸோ இதோட பேர் தான் வந்து ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ். ஓகே, இப்போ நிறைய பேர் கேட்கலாம், ஸோ இதுக்கு வந்து நம்ம டாலரும் இது போடணுமா அப்படின்னு கேட்கலாம். பட் ஆனால் அதுக்கு வந்து ஷார்ட்கட் இருக்குது. அந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் டாலர்ஸ் வந்து மேனுவலாக டைப் பண்ணணும்னு தேவையில்லை. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் F4 அப்படின்னு ஷார்ட்கட் கீ இருக்குது. ஃபங்க்ஷன் F4 எல்லாரும் ஞாபகம் வச்சுங்க. ஃபங்க்ஷன் F4 நான் டிஸ்பிளேல கூட அந்த ஃபங்க்ஷன் F4 நான் வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணுறேன். ஸோ ஃபங்க்ஷன் F4 போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அந்த டாலர் சிம்பிளை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்துடும். கொண்டு வந்துட்டு இப்போ நீங்கள் ட்ராக் பண்ணிங்கன்னா எல்லா இடத்துலையும் 1 1 1 சொல்லி வந்துடும். சரி, இப்போ இந்த ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ்லேயே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் ஆனால் அது இப்போ சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுவீங்க. பட் ஆனால் வந்து அதில் என்னென்ன இருக்குன்றதை நான் சொல்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த இடத்துல வந்து is equal to இந்த ரெஃபரன்ஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் பண்ணுறேன். ஸோ நான் இதை செலக்ட் பண்ணுறேன், ஃபங்க்ஷன் F4 போடுறேன். ஸோ எல்லாரும் வந்து இது மட்டும் இதை வந்து கவனிச்சிங்க. பட் ஆனால் இதை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் இனிஷியலாக ஃப்ரெஷராக இருக்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு அதை வந்து மனசு வச்சுக்காதீங்க. பட் நான் சொல்கிற கான்செப்டை நீங்கள் வச்சிங்க, பட் ஃபியூச்சரில் அதை ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ நான் ஃபங்க்ஷன் F4 போட்டோன்னா அது என்ன வருதுன்னா மேலே $N $10 அப்படின்னு வருது. ஓகே, நான் திருப்பியும் என்ன பண்ணுறேன்னா திருப்பியும் ஒரு F4க்கு வந்து கிரியேட் பண்ணுறேன். F4 வந்து ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணோன்னா அது என்ன பண்ணுதுன்னா காலத்தில் இருக்கிற அந்த டாலர் சிம்பிளை எடுத்து விட்டுட்டு ரோல இருக்கிற காலத்தில் இருக்கிற நம்பரை வந்து ஃப்ரீஸ் இது பண்ணிட்டு 10ங்கிறத மட்டும் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கு. ஓகே, 10ங்கிறது என்னன்னா ரோ. ஓகே, என்னங்கிறது என்னன்னா காலம். ஸோ காலமை ஃப்ரீஸ் பண்ணல, ரோஸை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கு. இப்போ நான் திருப்பியும் வந்து எனக்கு வந்து திருப்பி ஃபங்க்ஷன் F4 போட்டிங்க அப்படின்னா திருப்பி எனக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என் கால் என்ன வந்து ஃப்ரீஸ் பண்ணுது, அதாவது என்னங்கிறது காலத்தை ஃப்ரீஸ் பண்ணுது, ரோவை ஃப்ரீஸ் பண்ணல. ஸோ திருப்பியும் நான் என்ன பண்ணேன்னா ஃபங்க்ஷன் F4 போட்டேன் அப்படின்னா நார்மல் ரேஞ்சுக்கு வந்தது. நம்ம ஃபர்ஸ்ட்ல என்ன இருந்தோமோ அந்த இடத்துல வந்துருச்சு. ஸோ நான் திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன், இப்போ நம்ம இருக்கிறது நார்மல். ஸோ இப்போ திருப்பி ஒரு ஃபங்க்ஷன் F4 போட்டிங்கன்னா ரோவையும் காலையும் ஃப்ரீஸ் பண்ணுது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரோ மட்டும் ஃப்ரீஸ் பண்ணுது, காலத்தை ஃப்ரீஸ் பண்ணல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காலத்தை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணல, பட் ரோவை ஃப்ரீஸ் பண்ணுது. ஓகே, இந்த டாலர் சிம்பிள் எதுக்கு முன்னாடி இருக்கோ அதெல்லாம் வந்து ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ஓகே, இப்போ இந்த நான் சொன்ன இந்த மூணாவது நாலாவது எப்போ யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து இப்போ ரோவை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணணும், ரோவை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணணும், பட் காலத்தை ஃப்ரீஸ் பண்ண தேவையில்லை அப்படின்னா ஸோ இதுக்கு நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்து இதை காப்பி பண்ணி பண்ணுறேன் அப்படின்னா, ஆனால் அதே 1 2 3 4 தான் வரும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல ரோ எதுவுமே வந்து மாறல. ஓகே, ரோ வந்து மாறல, காலம் மட்டும் மாறிடுச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதே வந்து நான் இந்த இடத்துல போயிட்டு function F4 function F4 function F4. Okay, இப்போ நான் இதை வந்து காப்பி பண்ணுறேன் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல வந்து தான் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே வந்து மாறுது பாருங்க, N2 N2. So row வந்து அப்படியே வந்து ஃப்ரீஸ் பண்ணிக்கிறது. ஓகே, பட் நம்ம இங்கே போடும்போது நம்மளுக்கு வந்து எதுவும் சேஞ்சஸ் வந்து தெரியல. சரி, நான் இப்போ என்ன பண்ணேன்னா இந்த இடத்துல போயிட்டு ஃபங்க்ஷன் F4 போட்டு தேர்ட் இது கொண்டு வந்துடுறேன். தேர்ட் இதுனா ரோ வந்து ஃப்ரீஸ் பண்ணணும், காலத்தை ஃப்ரீஸ் பண்ணணும். இப்போ போடும்போது எனக்கு 1 1 1 வருது. இப்போ சில சமயம் உங்களுக்கு வந்து ரோ மட்டும் தான் ஃப்ரீஸ் பண்ணணும், காலத்தை ஃப்ரீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காலத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணணும், அதுக்காக வேண்டி தான் இந்த தேர்டும் ஃபோர்த்தும் வச்சுருக்காங்க. பட் ஆனால் மோஸ்ட்டாக யூஸ் ஆகிறது ஃபஸ்ட்டு ரோ ஃபஸ்ட் இதுவும், அதாவது நார்மல் இதுவும், ரெண்டாவது இருக்கிற அந்த ரெண்டு ஃப்ரீஸும். ஓகேவா? ஸோ அதான் வந்து யூஸ் ஆகும். ஸோ இதோட பேர் தான் வந்து அப்சல்யூட் ரெஃபரன்ஸ். ஸோ இந்த இடத்துல ரிலேட்டிவ் ரெஃபரன்ஸ், இந்த இடத்துல அப்சல்யூட் ரெஃபரன்ஸ். அடுத்த வீடியோவில் இந்த அப்சல்யூட் ரெஃபரன்ஸ் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ப்ராக்டிக்கல் ஒரு எக்ஸலோடைய ஃபார்ம் இதில் வந்து நம்ம டேட்டாவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.